Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஏன்னா எனக்கு திருமணமாகி மூன்று வருடங்களுக்கு மேலே ஆகுது. இது நாள் வரைக்கும் நான் ஒரு முறை கூட கருத்தரிக்கவே இல்லை. ஏன் எனக்கு பீரியட்ஸ் கூட தள்ளி போகலை. கரெக்டாக அந்த நாளில் வந்து பீரியட்ஸ் எனக்கு ஆயிடுது. இல்லாட்டினா நாள் தள்ளி போகுது, ஆனால் பீரியட்ஸ் மட்டும் ஆயிடுறேன். என்னால் கருத்தரிக்க முடியலை. என்ன பண்ணுறது? நான் எனக்கும் என்னுடைய கணவருக்கும் இதனால் பல நேரத்தில் சண்டை சச்சரவு ஏற்படுது, வாக்குவாதம் நீளுது. இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருமணமான உடனேயே எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயந்தான், நம்ம இரண்டு பேராக இருக்கிறது மூன்று பேராக ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு குழந்தை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ரொம்பவே தாமதமாகுது. வருடக்கணக்கில் தாமதமாகறப்ப அது நம்மளுக்கு மனக்கசப்பு, மன அழுத்தம், ரொம்ப தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம மனசில் உருவாகுது. இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி எப்படி கருத்தரிப்பது, அதை பற்றியான ஒரு சில இம்பார்ட்டன்ட் டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்மளுடைய பிளட் ஃப்ளோவை வந்து அதிகப்படுத்தணும், ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும். இரண்டாவது ஏஜ் ஃபேக்டர். பெண்கள் தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவாக இருக்கணும். அதே ஆண்கள் வித்தின் ஃபார்ட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த pregnancy tips உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ஆண்களுக்கு வித்தின் ஃபார்ட்டி ஏஜ், அதிகபட்சம் போனீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ், அதுக்குள்ளே உங்கள் ஸ்பெர்ம் குவாலிட்டியாக குவான்டிட்டியாக இருக்கும். அதற்கு மேலே போகிறப்ப அதோடைய குவாலிட்டி குவான்டிட்டி இரண்டுமே வந்து தரம் குறையும். பெண்களை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக முப்பத்தைந்து வயதிற்கு உள்ளாக கருத்தரிப்பது மிக மிகச் சிறந்தது. ஏன்னா அதன் பிறகு பார்க்கும்போது உங்களுக்கு எக் ஃபாலிசில்ஸ், கரு முட்டையோட குவாலிட்டி வந்து தரம் குறைந்துவிடும். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான். சரிங்க, இப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் கருத்தரிக்கலாம்? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும். என்ன பண்ணுறது? பழைய இரத்த அணுக்களை வெளித்தள்ளி புதிய இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய வேண்டும். அதற்கு முதல்ல கட்டாயமாக ஃபாலோ பண்ணுவது நடைப்பயிற்சி, வாக்கிங். காலையில் இருபது நிமிடம், சாயங்காலம் இருபது நிமிடம், இப்படி இரண்டு வேளைகளும் இருபது இருபது நிமிடங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது பட்டர்ஃப்ளை போஸ் எக்ஸசைசஸ். இது யோகா போஸ்ன்னு சொல்லுவாங்க, பட்டர்ஃப்ளை. இது பெல்விஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு ப்ரெக்னென்சி தாமதமாவதற்கு reason more than hour sitting work பார்க்கறது. அதிக மணி நேரமாக ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்கும் பெண்கள், டெய்லரிங், கூடை பின்னுதல், இல்லை ஐடி ஒர்க்கு, இல்லை ஏதேனும் உங்கள் சொந்த பிஸ்னஸ், அதிக மணி நேரமாக ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது பெண்களுக்கு இடுப்பை சுற்றிலும் இரத்த ஓட்டம் தடைபடுது.
இந்த மெயின் ரீசன் தான் ப்ரெக்னென்சி தடைபடுது. அதற்கு நடைப்பயிற்சி நான் சொன்ன மாதிரி மேற்கொள்வது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அத்தி பழத்தினுடைய ஜூஸு. இது கம்பல்சரி வாரத்திற்கு மூன்று நாட்கள் ஆணும் சரி பெண்ணும் சரி இரு பாலரும் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கொண்டனாலும் எடுத்துக்கொள்ளலாம். காலை அல்லது அதிகாலை வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்வது வந்து சிறந்தது. சாயங்காலம் வேளையில் அத்திப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளாதீர்கள். காலை பொழுதில் மட்டுமே வந்து பயன்படுத்துங்க. இது ஹெல்ப்ஃபுல்லானது. அடுத்தது மா மாதுளம் பழத்தில் வெள்ளை மாசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்குன்னா பார்க்கறது வந்து ரெட் கலரில் இருக்காமல் இந்த மாதுளம்பழத்துடைய சுளைகள் வெளிர்னு இருக்கிற நிறத்தில் வந்து இருக்கும். இந்த வெள்ளை மாசி மாதுளம் பழத்தை டெய்லியும் ஒரு மாதுளம் பழம் வீதம் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஆணும் பெண்ணும் தனித்தனியாக ஒரு ஒரு மாதுளம்பழம். இது ஜூஸாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா இதில் சீட்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொரு சொலையிலையும் ஒவ்வொரு ஒரு விதை வந்து இருக்குது. இந்த விதைகளை தினசரி வேளையில் நாம் எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பிட்ட நாளில் அதிகபட்சமாக ஒரு மண்டலத்திற்குள்ளாக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் சரியாகும். இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது. அடுத்து என்ன பண்ணுறது? நம்ம கருமுட்டை தரம்படுத்தணும். அதே மாதிரி ஆண்களுக்கு ஸ்பெர்ம் குவாலிட்டியை வந்து தரப்படுத்தணும். ஆண்கள் கண்டிப்பாக அஸ்வகந்தா பவுடரை வந்து பயன்படுத்துங்க. எனக்கு ஸ்பெர்ம் குவாலிட்டியில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ப்ராப்ளம் இல்லை, நார்மலாக இருக்கேன் அப்படின்னாலும் அஸ்வகந்தா வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இது ஆண்களினுடைய முக்கியமாக ஆண் உறுப்பை வந்து ரொம்ப பலப்படுத்தி நரம்புகளுக்கு தெம்பூட்டுவதற்கு தேவையான அனைத்து ஹார்மோன்களையும் இது தர வல்லது. எப்படி எடுத்துக்கொள்ளணும்னா, நல்லா காய்ச்சின பாலில் இது ஒன்றரை டீஸ்பூன் அஸ்வகந்தா பவுடரை போட்டு நல்லா ஆற்றி வந்து பனங்கற்கண்டு இனிப்பு சுவைக்காக குடிக்கலாம், அல்லது தேன் வந்து கலந்து குடிக்கலாம். ஒயிட் சுகரை வந்து அவாய்ட் பண்ணுவது சிறந்தது. பெண்களை பொறுத்தவரையில் கருமுட்டை வளர்ச்சிக்கு சீட்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளணும், நட்ஸ் எடுத்துக்கொள்ளணும். சீட்ஸை பொறுத்தவரையில் பிஃபோர் ஓவுலேஷன் செசாமி சீட்ஸ் அப்படிங்கிற கருப்பு எள்ளு மற்றும் ஆளி விதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆஃப்டர் ஓவுலேஷன், டியூரிங் ஓவுலேஷன், ஓவுலேஷனில் இருந்தே வந்து இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பப்கின் சீட்ஸ் மற்றும் சன்ஃப்ளவர் சீட்ஸ், சூரியகாந்தி விதை மற்றும் மஞ்சள் பூசணியின் விதை, இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படின்னா ஆல்டர்னேட் டேஸ், ஒரு நாள் பம்கின் சீட்ஸ்னால் மற்றொரு நாள் சன்ஃப்ளவர் சீட்ஸ், இப்படி மாறி மாறி எடுத்துக்கொள்ள வேண்டும் சீட்ஸு. அடுத்து நட்ஸு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக நிலக்கடலையை வாரத்திற்கு ஒரு நாள் வேக வைத்து அவித்த நிலக்கடலையை சாலடாக ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு பவுலில் நிலக்கடலையை சாலடாக செஞ்சு சாப்பிடும்போது இது பெண்களுக்கே உரித்தான கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான ஃபொலேட்டுங்கிற அந்த சத்தை இயற்கை முறையில் அதிகப்படுத்துவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த ஸ்டெப்பு ரொம்ப சிம்பிளான ஒன்று, யாருனாலும் பயன்படுத்தலாம், எந்த ப்ராப்ளமே கிடையாது. அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னதுன்னா, கர்ப்பப்பையை சுத்தம் படுத்துறது. எப்படி கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறது அப்படின்னா, மென்சஸ் ஆன முதல் மூன்று நாட்கள் இழந்த இலை, இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த இழந்த இலையை கொழுந்தாக இருக்கிற இலையா வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். எனக்கு இலை கிடைக்க மாட்டேங்குதுங்க, நான் வெளியூரில் இருக்கேன் இல்லை வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னா இழந்த இலை பவுடர் வந்து அவைலபிளாக இருக்குது ஆன்லைனில். ஸோ இழந்த இலை பவுடராக எடுக்கும்போது இரண்டு டீஸ்பூன் எடுத்துக்கொள்ள வேண்டும். இலையாக இருந்துச்சுன்னா உங்கள் உள்ளங்கை கொள்கிற அளவுக்கு கொழுந்து இலையாக எடுத்து அது மைப்பட அரைக்கணும். நம்ம அது நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருட்டி அதை நம்ம வாயில் போட்டு தண்ணீரை குடித்தாலே போதுமானது. நீங்கள் மென்சஸ் ஆன முதல் மூன்று நாட்கள் கட்டாயமாக இழந்த இலை டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இழந்த இலை வந்து டிப்ஸாக ஃபாலோ பண்ணும்போது நான்வெஜ் ஐட்டம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதிக காரம் அதிக புளிப்பும் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது இரண்டத்தையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். முட்டையுமே வந்து சாப்பிடக்கூடாது, ஏன்னா அதுவுமே நான்வெஜ் ஐட்டம் தான். இப்படி மென்சஸ் ஆன ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து ஆறு மாதங்கள் இழந்த இலையை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நான் சொன்ன மாதிரி உள்ளங்கைப்படை அரைச்சி விழுதெடுத்து அதை காலையில் வெறும் வயிற்றில் தான் நம்ம சாப்பிடணும். அது முக்கியமான ஒரு விஷயம். பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் வந்து ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் அது கிடையாது. காலையில் எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணுறீங்களா, ப்ரஷ் பண்ணி முடிச்சக்கப்புறம் தண்ணீர் குடித்த பிறகு அரைத்து வைத்த விழுது அல்லது பவுடராக இருந்துச்சுன்னா ஒன்றரை டீஸ்பூன் வந்து தண்ணீரில் கலந்து குடிக்க வேண்டும். மிக மிக மருத்துவ சக்தி வந்து கொண்டது. அதனால தான் இழந்த இலையை வந்து இழந்ததை வந்து மீட்டெடுக்கும் தன்மை கொண்டது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களில் பல பேருக்கு இது பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ கண்டிப்பாக விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.